திருநெல்வேலியில் எங்கே சார் இருக்கீங்க? வீடு கேடிசி நகரா?
கேடிசி நகர். வணக்கம். இன்னைக்கு காலையில் 7:15 மணி வரைக்கும் நல்ல நேரமா?
7:30 வரைக்கும்.
7:30 வரைக்கும்.
7:30க்கு பிறகு ராகு காலம். மற்ற நேரம்லாம் நல்லா நேரம்.
ஆமாம், அதனால் அதுக்கு அந்த நேரத்துக்குள்ளேயே காலையில் 5:45க்கு புறப்பட்டு இங்கே 6:45க்கு வந்தாச்சு. இந்த ஊர் பேர் சொல்லுங்கள்.
நங்கைமொழி.
நங்கை மொழி. மெஞ்ஞானபுரம் அருகே உள்ள நங்கை மொழி. இங்கே இது எத்தனை ஏக்கர் இடம்?
இது 3 ஏக்கர்.
3 ஏக்கர். இந்த சாத்தான்குளம் மெஞ்ஞானபுரம் மெயின் ரோட்டில் உள்ள நல்ல அருமையான தோட்டம். ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்குது. கிழக்கு மேற்கு இருக்கிறது அது வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. ஏன் மைனஸ் பாயிண்ட்டுனா, நமக்கு நீரோட்டங்கிறது மேற்கு கிழக்கு தான்.
ம் ம்
இது வடக்கு தெற்க லென்த்தியாக இருந்தீங்கன்னா நமக்கு வெவ்வேறு சரம் மாட்டோம்.
மாட்டிக்கிடும்.
இது வந்து நமக்கு ஏறக்குறைய ஒரே சரமாக இருக்கும். புரிஞ்சுட்டிங்களா? அடிப்படை வந்து அதுதான். கிழக்கு மேற்க நாங்கள் பிடிச்ச பாருங்க அமுதண்ணா குடியில் அவர் ஃபுல்லாக வடக்கு ஓரத்துலேயே போட்டுக்காரு.
ம்
வடகிழக்கு வடக்கு 2 போர் ஒரு கிணறும் வடக்கு தான் இருக்குது. ஸோ அது எல்லாம் ஒரே சரம் ஏறக்குறைய. அதனால் கிணத்துலேயும் தண்ணி இல்லை, அந்த 2 போர்லேயும் தண்ணி இல்லை. நான் 3 ஸ்கேன் எடுக்கும்போதே தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்கேன்லேயே அவங்களுக்கு அமைஞ்சது.
ம்
அப்போ அவங்கள்ட்ட விவரம் சொன்னோன்னா, அப்போ கிழக்கு கிழக்கே பாருங்கள், எங்கே பாயிண்ட் அமைஞ்சிருக்கோ அதே இதை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லி 3 ஸ்கேன் தான் எடுத்தோம். இன்னும் நிறைய ஸ்கேன் எடுத்திருந்தால் இன்னும் சூப்பரான தண்ணி பிடிச்சிருக்கலாம் போல். அதில் 3 பாயிண்ட் கொடுத்ததில் ஒரு பாயிண்ட்டு நல்லா ஈல்டு, மீதி ரெண்டும் மீடியமான ஈல்டு. ஸோ இந்த ஏரியாவை பொறுத்தவரை, இந்த சாத்தான்குளம் ஏரியாவை பொறுத்தவரை மேற்கே கிழக்கு தான் நீரோட்டம். இப்போ அடுத்த ஸ்கேன் போகும்போது தெரிஞ்சிடும் நம்ம இடத்தினுடைய தன்மை என்னங்கிறது தெரிஞ்சிடும். இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். தென் மேற்கு மூலையிலேருந்து 45 மீட்டர் லென்த்து, ஆழம் வந்து 400 மீட்டர் ஆழம் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சந்தேகம் தான் கேட்டுக்கோங்க. இது மின்காந்த அலை மூலம்.
நம்ம எத்தனை அடியில் தண்ணி இருக்குங்கிறதையும் சொல்லிடுவீங்க என்ன சார்?
ஆமாம், அந்த ஆழம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். என்ன ஆழம் கரெக்டாக இருக்காது.
ஆ சரி சரி சரி.
தண்ணி உள்ள இடத்த கரெக்டாக காட்டும்.
ம்
ஆழம் மட்டும் நல்ல வித்தியாசம் வரும். மேக்ஸிமம் 400 மீட்ரு ஸ்கேனு. 400 மீட்டருக்கு மேலே நீங்கள் போக வேண்டாம், அதுக்குள்ளே வந்துடும்.
ஆ வேண்டாம் வேண்டாம்.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்ரு லென்த்து, 400 மீட்ரு ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று வந்து ஆழமாக உள்ள பாறை வெடிப்பு, இன்னொன்று மேலே உள்ள பாறை வெடிப்பு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தெற்கு ஓரத்தில் வச்சது 250 மீட்டருக்குள்ளே ஒரு பாறை வெடிப்பு. அடுத்து வடக்கு அடையாளம் வச்சது வந்து 100 மீட்டருக்குள்ளே உள்ள பாறை வெடிப்பு.
இப்போ இந்த லைனில் எத்தனை போர் போட்டிருப்பீங்க? இதுக்கு நேராக கிழக்க.
ஆமாம், அதான் மொத்தத்தில் இந்த தோட்டத்தில் ஒரு 16 போர் போட்டிருப்போம்.
இந்த 3 ஏக்கர் இடத்துல?
ஆமாம்.
ஏங்க 3 ஏக்கர் இடத்துல 16 போர்னா ஒரு ஆள் 60 ஏக்கர் இடத்துல 150 போர் போட்டது தப்பு இல்லையே.
போர்னா இந்த பகுதி தான்.
நான் அதை ஆரம்பத்திலே சொன்னேன், மைண்டில் ஏற்றிக்காங்க. அது உங்கள் ஜீரணிக்க கஷ்டம்தான், ஆனால் உண்மையை வந்து நம்ம மாற்றவே முடியாது. பூமிக்கு கீழே உள்ள பாறை பிளவுகளையோ வெடிப்புகளையோ என்ன அந்த நீர் வளத்தையோ நாம் கண்ட்ரோலில் கிடையாது. நம்ம ஆசைக்கு அது இடம் கொடுக்காது, தேவைக்கு இடம் கொடுக்காது. என்ன அந்த வறண்ட காலத்தில் எவ்வளோ இருக்கோ அதை நம்ம மட்டும் பயன்படுத்திக்கலாம், அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. ஆனால் நம்ம தேவை ஆசை எப்படி தான் அது வரணும் அப்படின்னு பூமிக்கு நம்ம கட்டளை போடவே முடியாது. இப்போ இந்த ரியல் ஃபேக்ட்டு உள்ளது உள்ளபடியான உண்மைத்தன்மையை நான் உங்களுக்கு உணர வைப்பேன். நீங்கள் அதை உணர்ந்து நடந்துக்கிட்டால் சரிதான். 3 ஏக்கருக்கு 16 போருங்கிறது அது ரொம்ப டூ மச். இப்போ நம்ம பார்த்த இடத்துல எதுவும் போர் போட்டிருக்கீங்களா?
இல்லை, அதில் போடலை.
அப்போ நடுக்க கிழக்கு ஃபுல்லாக போராக தான் கிடக்கும்.
கிழக்கு தான். ஆமாம், அந்த ஈசானத்தை நோக்கி நோக்கி அடிச்சிருக்கோம்.
ஈசானங்கிறது அங்கே இல்லை.
ஆமாம்,
அதாவது என்ன உங்கள் நம்பிக்கைக்குள்ளே நான் போக தயாராக இல்லை என்ன. ஆனால் நான் விஞ்ஞானத்தை மட்டும் நம்புகிறவன் என்ன. அது ஈசான மூலம்னு அது யார் சொன்னா உங்களுக்கு?
அந்த நம்ம இதில் தண்ணி பார்க்க வருவாங்கல்ல,
அவங்க உங்கள் அம்மா அப்பா இப்படி மூதாதையர்கள் பரம்பரையாக சொல்லிட்டு வராங்க. அதுக்கு காரணம் விஞ்ஞானபூர்வமான காரணம் இருக்குது தெரியுமா?
அது கீழே பள்ளமாக இருக்கும்பாங்க.
அதாவது என்ன சொல்கிறதுன்னா, நமக்கு ஜாகிரபிக்கல் கண்டிஷன் படி நம்ம தமிழ்நாட்டினுடைய இது வந்து வடகிழக்கு நோக்கி தாழ்ந்து கிடக்கும், இந்த தென்மேற்கு வந்து உயர்ந்து கிடக்கும். மழை பெய்கிற தண்ணி ஃபுல்லாக ஃப்ளோவாய் ஓடி அது வழியாக வெளியே போகும். ஸோ அதில் நம்ம மூதாதையர்கள் வந்து அதில் பள்ளம் பறித்தாங்க. அதுக்கு பிறகு குளம் அந்த இது கிணறு வெட்டினாங்க. இப்போ நம்ம போர் போட்டுட்ருக்கோம். வடகிழக்கு மூலை இங்கே தான் கைலாய மலை இருக்குது அப்படிங்கிற இதில் அதை ஈசானிய மூலை அப்படின்ட்டாங்க. அது வந்து ஜாகிரபிக்கல் கண்டிஷன் படி அங்கே அமைக்கிறது தான். ஆரம்பத்தில் மழை பெய்யும் போது வழிஞ்சு ஓடும்ல, கிணறு வெட்டாத காலத்தில் அதை அதில் வழிஞ்சு ஓடி தான் இடத்த விட்டு வெளியே போகிற தண்ணி அதில் மறித்து அந்த தண்ணியை பயன்படுத்திக்கிட்டு இருந்தான். அதுக்கு பிறகு தான் நம்ம அதில் கிணறு வெட்ட ஆரம்பித்தோம். இப்போ போர் போட்டுட்ருக்கோம். அதில் இல்லைன்னா அதை விட்டு தூர விலகி எங்கே போர் இருக்கோ பாயிண்ட் இருக்கோ பிடிச்சி போட வேண்டியது தானே. இது வரைக்கும் விஞ்ஞான முறைப்படி பார்க்கவே இல்லைல்ல நீங்கள்.
நான் பார்க்கல, இதுதான் ஃபஸ்ட்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் இவங்க விஞ்ஞான முறைப்படி பார்க்குறது. இதுதான் முதல் தடவை. 3 ஏக்கர் இடத்துல 16 போர் போட்டிருக்காங்களாம். அதிகப்படி ஆழம்,
இது 500 அடி.
அதிகப்படியான ஆழம் 500 அடி. இது மூணாவது ஸ்கேன் ஆரம்பமாயிருக்கு. 45 மீட்ரு லென்த்து, 400 மீட்ரு ஆழத்துக்கு மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் நல்லாயிருக்கு. அந்த ரெண்டு இடமுமே நல்ல பெரிய நீண்ட ஒரு பாறை பிளவு கிடக்கு. 175 180 மீட்டர் ஆழத்துக்குள்ளே.
இந்த பக்கத்தில் யாராவது ஆழமாக போர் போட்டிருக்காங்களா?
நம்ம தான் போட்டிருக்கோம்.
ஒரு 700 அடி,
600 அடி போட்டிருக்கு இல்லையா?
ஆமாம், 500 அடி போட்டோம்.
500 அடின்னு சொன்னார்.
அது
ஆமாம், 500 அடி போட்ட போகிற இதுக்கு நேராக கிழக்கு கிடக்கு,
ஆ
ஃபுல்லாக டஸ்ட்டு தான் வந்திருக்குன்னாரு.
ஆமாம்.
இது நமக்கு 150 மீட்டர்னால் எத்தனை அடின்னு பாருங்கள், 3.28.
540, 600 அடி.
இந்த மூணாவது ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அமையலை, மொட்டை கருங்கல் பாறையாக காட்டுது ரிப்போர்ட்டு. இவங்க அந்த லைனில் தான் கிழக்க ஃபுல்லாக போர்வெல் போட்டிருக்காங்க. இதில் ஒரு 500 அடி போர், இதுக்கு நேராக தான் வடகிழக்கு மூலையிலன்னு சொல்லி 16 போருக்கிட்ட 15 போருக்கிட்ட எல்லாம் அந்த வடகிழக்கு மூலை வடபுறம் தான் போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு இடம் நல்ல இடம் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் இடத்தினுடைய மத்திய பகுதியில். ஸோ அதுக்கு பேரலாக பார்க்க போகிறோம். அதே சரம் இங்கே வருதா, அதை விட பெட்டராக இருக்கா, இல்லை அதோட மோசமாக இருக்குங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இது வரைக்கும் 3 ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. ஒன்றாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம், மூணாவது ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் இல்லை. இது நாலாவது ஸ்கேனு நடந்துகிட்ருக்கு. டிரான்ஸ்மிட்டர் கருவி வடக்க போயிட்டு அங்கேருந்து இது 45 மீட்டர் லென்த்து, 400 மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்கேன் வந்து இருக்கிற பெஸ்ட்டு ஸ்கேன் வந்து ரெண்டாவது ஸ்கேனு. அதுக்கு பேரலாக கிழக்கு வச்சு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இவங்க போர்வெல் போட்ட அந்த வடக்கு ஓரம், அதாவது கிழக்கு மேற்கு ஃபுல்லாகவே அந்த மூணாவது ஸ்கேனில் தண்ணி இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ஒரு பாறை பார்த்தா எந்த இடமாலும் தண்ணி இருந்தால் தான் எந்த இடம்
அந்த வடகிழக்கு மூலங்கிற அவங்க நம்பிக்கை வந்து அவங்களுக்கு எவ்வளோ இழப்பை ஏற்படுத்தியிருக்குங்கிறது இந்த ஸ்கேன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது.
இங்கே ஒரு இங்கே இல்லையே உள்ள அந்த மாதிரி ஒரு பாறை பார்த்தா
16 போர்வெல்லில் ஒரு போர்வெல் மட்டும் இந்த இதுக்கு நேர வடக்கு ஓரம் போட்டுக்காரு. மீதி போர்வெல் ஃபுல்லாக அந்த வடகிழக்கு மூலையில் மட்டும் போட்டிருக்காங்க.
தண்ணி அது நேற்று மேலே பார்த்துட்டு.
இந்த மெஞ்ஞானபுரம் நங்கை மொழி சாத்தான்குளம் ரோடு அந்த முதல் ஆய்வு பணி செஞ்ச இடத்துல 4 ஸ்கேன் போதுன்ட்டாங்க.
ஆமாம்
அந்த 4 ஸ்கேனோட நிறுத்தியாச்சு. நாலாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் சுமாரான இடம் அடையாளம் வந்திருக்கு. இப்போ இது அருகில் உள்ள வேறு மற்ற இன்னொரு ஆள் தோட்டம், அவங்க முருகன் பேர். அதில் ஒரு ஸ்கேன் பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதுக்கு மேற்கு கிழக்கு சரனால வடக்கு தெற்க ஃபஸ்ட்டு ஸ்கேன் இப்போ பார்த்துட்ருக்கோம். இது வந்து 2.5 ஏக்கர் இடம்.
ஆமாம்,
இதில் வந்து ஒரு கிணறு மட்டும் இருக்கோ, உள்ளே தள்ளி இருக்குது.
கிணறு அங்கே உள்ளது. ஆமாம், நான் சொன்ன மாதிரி தான் அங்கே தான் இருக்குது.
60 அடி ஆழ கிணறு.
ஆமாம்
அதில் கருங்கல் பாறை எத்தனை அடிக்கில் வருது?
ஆமாம், 60 பூரா கருங்கல்லாக தான் கிடக்கு.
அதான் எத்தனை அடிக்கல வந்துச்சு? ஒரு 50 அடிக்கல, 40 அடிக்கல தெரியல.
அது நமக்கு தெரியாது, எப்படி அடிச்சிருக்காங்க. நம்ம தோண்டி விட்டு.
ஆனால் கீழே கருங்கல்லாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோடையில் வத்திருது.
ஓடையில் 15 நிமிஷம் தான் ஓடிச்சு. இந்த வருஷம் ஓடிடுது. இந்த வருஷம் நம்ம தன்காலம் ஆகிட்டுல. போன வருஷம் வெள்ளம் வந்தல, அதனால் ஓடிச்சு.
ஆமாம் ஆமாம், அதனால கொஞ்சம் ஓடுது.
அதெல்லாம் போன வருஷம் 15 நிமிஷம் தான் ஓடிச்சு.
ஆ ஆ ஆ.
ஒரு நாளைக்கு 15 நிமிஷம் தான்.
ஸோ 60 அடி ஆழ கிணறுல இந்த கோடையில் வந்து அவங்களுக்கு ரொம்ப 15 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி தான் ஓடுதான். அதனால் இது வரைக்கும் இவங்க இந்த ஏரியாவில் போரே போட்டது கிடையாது, போரே கிடையாதான்.
ஓட்டவே இல்லை, உள்ளே போரே கிடையாது.
அதனால் போர் போடலாம் அப்படிங்கிற இதில் இந்த ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க. இது முருகன் என்பவருடைய தோட்டம். இது கிணறு ஒரு 10-15 அடி வரைக்கும் காங்கிரீட் போட்டு மண்ணை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கீழே அந்த டிஎம்ஆர் டென்ஸ் மீடியம் ராக் வந்துடுது. நீர் மட்டம் ஒரு 50 அடிக்குள்ளே இருக்குது. இது இயற்கையாக ஓடுற தண்ணி. வேறு எங்கே எதுவுமே வெளியே போர்வெல், சைடு போர்வெல் எதுவுமே இவங்க போடலை. நீர் மட்டங்கிறது 50 அடிக்குள்ளே இருக்குது. கிணறு ஆழம் 60 அடி. இது ரெண்டாவது ஸ்கேனு.
சரி.
டிரான்ஸ்மிட்டர் கருவி வடக்கு இருக்குது.
ஆ ஆ
இதை கிராஸ் பண்ணி பார்க்கோம். 45 மீட்ரு. இது வந்து 260 மீட்ரு கொடுத்துருக்கேன்.
சரி.
கிணறு இதில் தான் இருக்குது.
ஆமாம், கிணறு நம்ம பார்க்குறது வடக்கு இருக்குது.
இப்போ கிணறை ஆழப்படுத்தலாமா, சைடு போர் போடலாமா அப்படிங்கிறது இப்போ தெரியும்.
ஆ, அது நீங்கள் ஐயர்கிட்ட சொல்லிவிடுங்க. அவங்க இடம் என்ன?
இது கோடையில் கம்ப்ளீட்டாக தண்ணிலாம் போயிருக்கா?
ஆமாம், கீழே அந்த மோட்ரு கிடக்கலாம். மோட்ரு மட்டும் கீழே ஒரு முழம் தண்ணி கிடக்கல. அந்த குட்பால் இருக்கலாம். எல்லாம் 15 நிமிஷம் தான் ஓடும்.
அவ்வளோதான் ஓடும்.
ஆமாம், இங்கனுடைய எல்லா கிணறும் அப்படி தான்.
ஆனால் இந்த வருஷம் மட்டும் கொஞ்சம் ஓடுது.
இந்த வருஷம் போன வருஷம் வெள்ளம்ல ஓடுது.
இப்போ நல்லா வெள்ளம்னோன்னா இப்போ ஓடுது.
அதெல்லாம் 15 நிமிஷத்தில் உறிஞ்சி வரைக்கும் அப்படியே போச்சு.
ம். இது ஒரு வேறு இடம். முத்துசாமி முதல்ல பார்த்தோம்னா அவங்க இடத்தினுடைய இது வேறு ஒரு பகுதி. இங்கே சடையநேரி கால்வாய், புத்தன் தருவாய்க்கு பிரிஞ்சு போகிற கால்வாய்க்கு இது கிழக்கு புறம் இருக்குது ஒரு தனி அடைப்பு.
அது அங்கே தான் இருக்குது, அதுதான் இடம்.
இதுலேயும் வடகிழக்கு மூலையில் ஒரு போர்வெல் போட்டிருக்காராம்.
இவர் எனக்கு இவர் என்ன சித்திரபாண்டி அது எங்களுக்கு ஒரு இடம், என் அண்ணனுக்கு அது எனக்கு இருக்குது, அந்த சித்திரையாட்டுன்னு யார்கிட்ட சொன்னார்.
200 அடி ஆழம், தண்ணி இல்லை. இதில் ஒரே ஒரு ஸ்கேன் பார்க்க சொல்லியிருக்காரு. இது 34 மீட்ரு லென்த்து, 140 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் பார்த்துட்ருக்கு.
அங்கே தான் இடம் இருக்குது, தோட்டத்துக்கு இடம் அதில் கிடக்குது. அதில் இடம் கிடக்குங்க. வாண்ணா கம்பி வேலி போடாமல் கிடக்குது. இந்த தோட்டத்துக்கு எந்த இடம் அதில் கிடக்குதான்.
ஆமாம், அப்படிதான் கிடக்கும் பாரு. அதான் அதிசயம். அவங்க இடம்
அப்படியா? இவர் அப்படி சொல்லிட்டாரு.
இது முருகன் அவங்க இடத்துல பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
அடைச்சி மாடு
ரெண்டு இடமும் ரொம்ப சுமார். கம்ப்ரஸருக்குன்னா ஓடும்.
இவர் தான் மாடு விடுவார். அண்ணன் தம்பி இல்லாத அதை அடைச்சி மாடு விடுவார்.
இந்த முத்துசாமிங்கிற ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு ஸ்கேன் இங்கே பார்த்தோம். செகண்ட் ஸ்கேனு இங்கேருந்து பார்த்ததில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இவங்களுக்கு மொத்தத்தில் 5 ஸ்கேன், 4 ஸ்கேன் இந்த இடத்துல, இன்னொரு ஸ்கேனு வேறு தனியாக ஒரு இடத்துலையும் பார்த்துருக்கோம். இவ்வளோ இடத்துல இந்த ரெண்டாவது ஸ்கேன் தான் அடையாளம் வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. அதனால் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 10 மீட்ரு 15 மீட்டருக்கு உள்ள கிழக்க அதுக்கு பேரலாக அந்த ரெண்டாவது ஸ்கேனுடைய ரெண்டு அடையாளத்தை விட கிழக்கு புறம் நல்லா இருக்கா இல்லையா? ஏன்னா ரொம்ப தூரம் தள்ளி நாலாவது ஸ்கேன் பார்த்ததில் அது அவ்வளோ நல்லா இல்லை. அதனால் ஒரு 15 மீட்டருக்குள்ளேயே கிழக்கு புறம் ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, டெப்த்தையும் குறைச்சிட்டேன். அது 400 மீட்டர் ஆழம் பார்த்தது, 270 மீட்டரில் தண்ணி இருக்கிற மாதிரி காட்டுது. அதனால் இது 300 மீட்டர் மட்டும்தான் இப்போ ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ரெண்டாவது ஸ்கேனும் இதுவும் மேட்ச் ஆகிட்டுனா 100க்கு 100 கண்டிப்பாக தண்ணி வந்துடும். இந்த பெஸ்ட்டு ஸ்கேன் ரெண்டு இடம் அடையாளம் வச்சதுக்கு நேராக ஒரு 15 மீட்டர் கிழக்க வச்சு பார்த்ததில் அதே ரெண்டு இடம் அடையாளம் வருது. ஆனால் கொஞ்சம் சுமாரான ரிசல்ட்டு கிடைக்கி. அது கொஞ்சம் நல்லா அதிகமாக தண்ணி இருக்க மாதிரி காமிச்சது. 15 மீட்டருக்குள்ளேயே கிழக்க ரொம்ப சுமாரான இது. ஆனால் அதே சரம் கிழக்கு மேற்க அதே சரத்தில் 2 பாயிண்ட் இங்கேயும் அமைஞ்சிருக்கு. இந்த சரத்தை வெரிஃபை பண்ணதுக்காக தான், அது கண்டினியூ ஆகுதா இல்லையான்னு வெரிஃபை பண்ணதுக்காக தான் இது பண்ணேன். பக்கத்தில் 15 மீட்டருக்குள்ளே அது தொடர்ச்சி ஆகுது. ஆனால் ஒரு சுமாரான ஊற்று தான் இருக்கிற மாதிரி காட்டுது. இவ்வளோ இடத்துல அந்த ரெண்டாவது ஸ்கேனில் வடக்கு புறம் வச்ச அடையாளம் இருக்கிறதுல பெஸ்ட். ரெண்டு அடையாளத்தில் ஈரப்பதம் தான் கிடைக்கும். இதுதான் ரெண்டாவது ஸ்கேனு. இதில் வடக்கு புற அடையாளத்தில் போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். சுமாரான ஈல்டு வரும். இந்த மூணாவது ஸ்கேனில் எதுவுமே தண்ணி வராது. இந்த நாலாவது ஸ்கேனில் ஓரளவுக்கு ஈரம் வரும். மற்ற ரெண்டு இடம் முருகன்கிறவருடைய ரெண்டு ஸ்கேன் பண்ணதில் அது கம்ப்ரஸருக்கு ஓட வாய்ப்பு. அஞ்சாவது ஸ்கேன் முத்துசாமி இடத்துல அதுவும் கம்ப்ரஸருக்கு ஓட வாய்ப்பு. இதுதான் கடைசியாக ரெண்டாவது ஸ்கேனுக்கு ரெஃபர் பண்ணி பார்த்தது. இது ரொம்ப சுமாரான.